Gudiyatham taluka அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் நாள் கூட்டம் நடைபெற்றது. விவசாயிகள் காரசார விவாதம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தாலுகா அலுவலகத்தில் விவசாய குறைதீர்வு நாள் கூட்டம் நடைபெற்றது. இதில் தாசில்தார் சித்ரா தேவி கலந்து கொண்டு விவசாயிகளிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து விவசாயிகள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விவாதம் செய்தனர். இதற்கிடையே கடந்த 6 மாதங்களாக விவசாயிகளிடம் கோரிக்கைகளை வலியுறுத்தும் வகையில் மனுக்களை பெற்றுக் கொண்டனர். ஆனால் இதுவரை எந்த ஒரு விவசாயி கொடுத்த மனு மீதும் எந்த பதிலும் நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து அதிகாரிகளை கண்டித்து விரைவில் தாலுகா அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபடுவதாக விவசாயிகள் கூறினர். மேலும் வரும் கோடைக்காலம் என்பதால் மோர்தானா அணை திறக்க வேண்டும், நீர்நிலைகள் தூர்வார வேண்டும், காற்று பன்றிகளால் பாதிக்கப்பட்ட விவசாய பயிர்களுக்கு அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும், குடியாத்தம் பகுதியில் மாட்டுச்சந்தை அமைக்க வேண்டும், மோர்தானா கிராமத்திற்கு அரசு பேருந்து வசதி செய்ய வேண்டும், சைனகுண்டா கிராமத்தில் பொதுமக்களை கடிக்கும் குரங்குகளை பிடிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் பேசினர். இதில் குடியாத்தம் அரசு தலைமை அரசு மருத்துவமனையின் மருத்துவர் அலுவலர் மாறன் பாபு உள்ளிட்ட துறை ரீதியான அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.